17,500 ரூபாய், 600 ரூபாய், 18,000 ரூபாய், 18,900 ரூபாய், 19,000 ரூபாய், 19,000, 19,000, 19,000, 19,095 ரூபாய், 195 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 495 ரூபாய், 5, 19,595 ரூபாய், 695 ரூபாய், 795 ரூபாய், 795, 19,795, நாடி முத்தா பார்த்துங்க. 895 ரூபாய், 895 ரூபாய், 19,995 ரூபாய், 19,995, 19,995 ரூபாய், 19,995, 19,995 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000, 20,000 ரூபாய், 20,000, 20,000, 20,000, 20,195 ரூபாய், 20,105, 20 195 ரூபாய், 20 195, 20 195 ரூபாய், 20 295 ரூபாய், 295, 20 295 ரூபாய், 395 ரூபாய், 395 ரூபாய், 20,395, 20 395 ரூபாய். ஆகா புரிஞ்சாச்சா? 20 395, 20 395 ரூபாய், 20 395. நாடியே இது ஒரு விளையாட்டு ரூபாய். 20 395 ரூபாய், 20,395 ரூபாய், 20,395, 20 395, 20 395. உங்க கேள்வியில இருக்க 20 395, 20 395, 495 ரூபாய், 595 ரூபாய், 595 ரூபாய், 20,595, 20,595 ரூபாய், 20,695 ரூபாய், 695, 795 ரூபாய், 995 ரூபாய், 21,000 ரூபாய், 21,000, 21,000 ரூபாய், 95 ரூபாய், 195 ரூபாய், 21,195, 21,195 ரூபாய், 295 ரூபாய், 395 ரூபாய், 395, 21 395, 495 ரூபாய், 595 ரூபாய், 595, 21,595 ரூபாய், 695 ரூபாய், 795 ரூபாய், 495, 595 ரூபாய், 695 ரூபாய், ரெண்டு இருக்கிறது, 795 ரூபாய், 995 ரூபாய், 23,995, 23,995 ரூபாய், 23,995, 24,000 ரூபாய், 4,000, 4,000, 24,195 ரூபாய், 24,195, 24,195 ரூபாய், 24,195, 295 ரூபாய், 395 ரூபாய், 24,395, 24,395 ரூபாய், 24,195, 295 ரூபாய், 295 ரூபாய், 24,295, 395 ரூபாய், 395 ரூபாய், 24,395.